கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் வெளி மூன்று பதினைந்து. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிருமல்ல அனலுமல்ல. நீ குளிராவது அனலாயாவது இருந்தால் நலமாயிருக்கும். அல்லேலூயா. இங்கே ஆவியானவர் லவோதிக்கேயா சபைக்கு சொல்லுகிற காரியம், உன் கிரியைகளை அறிந்திருக்கிற, நீ குளிரும் இல்லை அனலும் இல்லை, ஒன்று நீ குளிராயிரு இல்லைன்னா அனலாயிருன்னு சொல்லி எச்சரிப்பு கொடுக்கிறார். ஆகவே இங்கே ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் அனல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆகதான் ரோமரில் சொல்லும்போது சொல்கிறாரு, ஆவியில் அனலாயிருங்க, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கன்னு சொல்லி பவுலடியார் ரோமாபுரி சபைக்கு எழுதும்போது சொல்கிறார். நம்ம ஆவியில் அனலாக இருக்கணும், கர்த்தருக்கு நம்ம ஊழியம் செய்யணும், அசதியாக இருக்கக்கூடாது. ஆகவே எப்பிராயீமை குறித்து பார்க்கும்போது நீ திருப்பி போடப்படாத அப்பம், அதாவது தமிழில் சொன்னோம்னா நம்ம பாஷையில் அரை வேக்காடு, அரை வேக்காடு உணவு சாப்பிட என்ன ஆகும்? அஜீரணமாகும். அதுதான் எப்பிராயீமை பற்றி சொல்லும்போது நீ திருப்பி போடப்படாத அப்பம், ஒரு பக்கம் தான் வெந்துக்குது, ஒரு பக்கம் வேகலை. ஆகதான் இங்கே லவோதிக்கேயா சபைக்கு சொல்லும்போது நீ அனலாக இரு, இல்லைன்னா குளிராக இரு, ரெண்டாம் கட்ட நிலைமை வேண்டாம், அப்படின்னு தான் நான் வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம அனலாக இருக்கணும். அனலாக இருக்கும்போது சாத்தான் நம்மளை நெருங்க முடியாது. சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ ஆவிக்குரிய ஜீவியத்தில் அனலாக இருந்தபடினால உலக அக்கினி அவர்களை ஒன்றுமே செய்ய முடியல. தானியேல் ஆவிக்குரிய ஜீவியத்தில் அனலாக இருந்தபடினால சிங்கம் அவனை நெருங்க முடியல. நிறைய சாட்சிகள் சொல்லிகிட்டே போகலாம். ஆகவே இன்றைக்கு இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம் உண்மை என்னன்னா, நாம் அனலாக இருக்கணும். ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம அனலாக இருக்கணும். அனலாக இருக்கும்போது சத்துரு நம்ம நெருங்க முடியாது. ஆகவே ஒருவேளை இது வரைக்கும் நம்ம வெது வெதுப்பாக இருந்து ஆண்டவரை நம்ம வாமிட் பண்ண வைக்க வச்சிருந்தா கூட இனிமே வருகிற நாட்களில் நாம் அனலாக இருந்து ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. கடைசி காலத்தில் இந்த எச்சரிப்பின் வார்த்தை ஆவிக்குரிய ஜீவியத்தில் அனலாக இருக்கணும். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ போல் அனலாக இருக்க முடியாது. இந்த வைராக்கியத்து இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் செயல்படுத்த உதவி செய்யும், ஆசீர்வாதையும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.